omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 12, 2024. ஒரு உயர்ந்த யோகி வாழ்க்கைதான் மிகவும் இனிமையானது, மிகவும் பிரியமானது. நாம் ஒரு உயர்ந்த யோகி வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த மூன்று உலகங்களிலும் நாம் சுலபமாக சுற்றி வர முடியும். எவ்வளவு நேரம் எந்த உலகில் நிலைக்க விரும்புகிறோமோ அவ்வளவு நேரம் அங்கே நாம் நிலைக்க முடிய வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். மேலும் சித்தம் முழுவதுமாக அமைதியடைந்திருக்க வேண்டும், முழுவதுமாக ஒருமுகப்பட்டிருக்க வேண்டும். மேலும் எந்த உலகினை நினைவு செய்கிறோமோ அந்த உலகின் ஆழமான அனுபவம் ஏற்பட வேண்டும். பரந்தாமத்தின் இனிமையான அமைதி நமது அனுபவத்தில் வர வேண்டும். சூக்ஷ்ம உலகில் பரமாத்ம சந்திப்பின் ஆனந்தத்தின் அனுபவத்தில் மூழ்கிவிட முடிய வேண்டும். இவ்வுலகில் இருந்தாலும் இங்கே அவதரித்தது போன்று வாழ வேண்டும். இவ்வுலகிற்கு நன்மை செய்வதற்காக அவதரித்திருக்கிறோம். இவ்வுலகில் விலகியவராக சுகம் நிறைந்தவராக வாழ்வோம். எப்போது நாம் முழுவதுமாக விகாரங்களற்ற நிலையை அடைகிறோமோ அப்போதுதான் இப்படிப்பட்டதொரு மனநிலையை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த விகாரங்களற்ற வைஸ்லெஸ் நிலைதான் வயர்லெஸ் போன்று காரியம் செய்கிறது. அப்படிப்பட்ட விகாரங்களற்ற ஆத்மாக்கள் தான் இறுதி நேரத்தில் தந்தையினுடைய ஒவ்வொரு டச்சிங்கையும் கேட்ச் செய்ய முடியும். எனவே நாம் அனைவரும் முழுவதுமான விகாரங்களற்ற நிலையை நோக்கி முன்னேறுவோம். இது வெறும் பிரம்மச்சரியம் மட்டுமல்ல, உறுதியான பிரம்மச்சரியத்தின் கூடவே மனம் முற்றிலும் சுத்தமாக, வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட்ட, விகாரமான எண்ணங்களிலிருந்து விடுபட்ட, காமத்தின் ஆசைகளை அழித்துவிட்ட, காமம் சார்ந்த விஷயங்களை பார்ப்பதையும் முடித்த நிலை, மேலும் கனவு கூட சதோப்பிரதானமாக இருக்கும் நிலை. அப்படிப்பட்ட நிலையில் தன்னைத்தான் முழுமையான தூய்மையானவராக நாமே அனுபவம் செய்வோம். கூடவே பொறாமை, வெறுப்பு, பகைமை, சுபமற்ற பாவனைகள், உனது எனது என்ற மோதல்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. கோபம் இருக்கக்கூடாது, பற்றுதல் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. இவை அனைத்திலிருந்தும் விடுபட்ட ஆத்மாதான் முழுமையான தூய்மையானவர் என்று கூறப்படுகிறார். எனவே இந்த ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நமது சித்தம் முற்றிலும் மாசற்றதாக ஆகிவிட வேண்டும். மாசற்ற தன்மை, கர்மேந்திரியங்களை வென்ற நிலை ஆகியவை மிக உயர்ந்தவையாகும். எனவே பிரம்மச்சரியம், தூய்மை தன்மை, முழுமையான தூய்மை தன்மை, விகாரங்களற்ற நிலை, மெல்ல மெல்ல இந்த நிலைகளை அடைந்து கொண்டே செல்வோம். தீவிரமான முயற்சியோடு வேகமாக முன்னேறுவோம்.
திடமான எண்ணம் வைப்போம். இந்த தூய்மை தன்மையின் பாதையில் நான் காலடி எடுத்து வைத்து விட்டேன். இனி பின்னோக்கி பார்க்கக்கூடாது. இதுவே நமது வாழ்க்கையாகும். மேலும் நமது தூய்மை தன்மையின் மகத்துவத்தை உணர்வோம். இது உலகிற்கே மிகப்பெரிய ஒளியாகும். இதனால் உலகிற்கே நன்மை நடைபெறும். இதன் மூலம் இயற்கையும் தூய்மையடையும். நாம் யாருக்கு திருஷ்டி கொடுத்தாலும் அதிர்வலைகளை கொடுத்தாலும் அவர்கள் நல்ல அனுபவங்களை செய்வார்கள். நமது பார்வையிலிருந்து குணப்படுத்தும் சக்தி வெளிப்படும். மேலும் அநேகருடைய நோய்கள் சரியாகிவிடும். எனவே வாருங்கள், முழுமையான தூய நிலையை நோக்கி தீவிரமாக முன்னேறுவோம். நமது எண்ணங்கள் கூட எதிர்மறையாக இருக்கக்கூடாது, முற்றிலும் நேர்மறையாக இருக்க வேண்டும். எண்ணங்களின் வேகம் 25இலிருந்து குறைந்து ஒரு நிமிடத்திற்கு 10 அல்லது 8 எண்ணங்களே என்று ஆகிவிட வேண்டும். அசரீரி தன்மை, சாட்சி உணர்வு இவற்றையெல்லாம் பயிற்சி செய்யும் போது எண்ணங்களின் வேகம் குறைந்து வரும். இந்த நிலைகளெல்லாம் பயிற்சி செய்யும் போது இந்த உலகாயத கவர்ச்சிகள் மற்றும் குழப்பங்களிலிருந்து உயர்ந்து கொண்டே செல்வோம். இன்று முழு நாளும் இந்த மூன்று உலகங்களையும் வலம் வருவோம். நான் இந்த உடலில் அவதரித்திருக்கக்கூடிய ஆத்மா ஆவேன் என்று பயிற்சி செய்வோம். பின்னர் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாப்தாதாவுடன் சந்திப்பை கொண்டாடுவோம். திருஷ்டி பெறுவோம், நடனமாடுவோம், தந்தையை அணைத்துக் கொள்வோம். பரந்தாமத்திற்கு சென்று ஞான சூரியனின் கிரணங்களை அனுபவம் செய்வோம். இவ்வாறு ஒவ்வொரு மணி நேரத்திலும் மூன்று உலகங்களிலும் வலம் வருவோம். omshanti.